தலைப்பு தசரதர், ஶ்ரீஇராமர், லக்ஷ்மணர், பரதன் இவர்களுக்கு இடையே உள்ள பாசம் பற்றி பேச போறேன்.
வணக்கம்.
ஓகே. தசரதர் கைகேயியின் சூழ்ச்சியால் ஸ்ரீராமரை காட்டிற்கு வனவாசம் அனுப்பினார். அவரை பிரிந்த தசரதர் அவரது பிரிவை ஸ்ரீராமரின் பிரிவை தாங்க முடியாமல் உயிரை விட்டார். இதனை அறிந்த ஶ்ரீஇராமர் என்னால் 14 வருடங்களுக்குள் 14 ஆண்டுகளுக்குள் என்னால் வர இயலாது என்பதை அறிந்து எப்படி உயிரை விட்டீர்கள் என்று தன் தந்தையை எண்ணி கலங்கினார்.
ஐந்தர்
இதிலிருந்து தசரதர் ஸ்ரீராமரிடையே உள்ள பாசம் தெரிகிறது. அதேபோல் லக்ஷ்மணர் ராமர் காட்டிற்கு செல்லும்போது நானும் வருவேன் என்று கூறி அவரும் சென்றார். அதேபோல் ராவண வதத்தில் லக்ஷ்மணர் மயக்கமடைந்து கீழே விழுந்தபோது தம்பியை எண்ணி ஶ்ரீஇராமர் வருத்தமடைந்தார்.
ராமன் அகமணியார் சேர்ந்து
இதிலிருந்து ஶ்ரீஇராமர் லக்ஷ்மணர் இடையே உள்ள
ஸ்ரீராமர் இச்சமர் உள்ள வாதம் தெரியாது.
பாசம் தெரிகிறது. இதுபோன்று பரதன் ஶ்ரீஇராமர் காட்டிற்கு சென்றபோது என்னால் ஆட்சி செய்ய இயலாது, ஆட்சி செய்ய இயலாது என்று கூறி ஶ்ரீஇராமரை அயோத்திக்கு
இது மூன்று பரம ஸ்ரீராமன் அயோத்திக்கு
வர அழைத்தார்.
ஆராதினார்.
ஆனால் ராமர்
ஆனால் அமர் மழைதால் ஆனால்
மறுத்துவிட்டார். அதனால் பரதன் ஶ்ரீஇராமரின்
ஸ்ரீராமை
பாதுகைகளை
பாட்டுகளை
எடுத்து சென்று அரியணையில் வைத்து ஆட்சி புரிந்தார்.
பயின்று நாட்டுண்டார்.
இதிலிருந்து ஶ்ரீஇராமர் பரதன் இடையே உள்ள பாசம் தெரிகிறது.
பாதம்
நன்றி.
நன்றி.
ஸ்ரீ ராமஜெயம்.
தி ஆமஜெயம்.